என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, உம்முடைய திருமகன் எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தனது விண்ணேற்றத்தில் தூய ஆவியை திருத்தூதர்களுக்கு வாக்களித்த கருணைக்காக நன்றி அப்பா. சொல்லற்கரிய ஞானத்தையும் அருளையும் விண்ணிலிருந்து பெற்றுக்கொண்ட அவர்களைப் போல நாங்களும் தூய ஆவியாரின் கொடைகளையும் கனிகளையும் பெற்றுக்கொள்ள வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, உம்முடைய திருமகன் எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தனது விண்ணேற்றத்தில் தூய ஆவியை திருத்தூதர்களுக்கு வாக்களித்த கருணைக்காக நன்றி அப்பா. சொல்லற்கரிய ஞானத்தையும் அருளையும் விண்ணிலிருந்து பெற்றுக்கொண்ட அவர்களைப் போல நாங்களும் தூய ஆவியாரின் கொடைகளையும் கனிகளையும் பெற்றுக்கொள்ள வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, உம்முடைய திருமகன் எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தனது விண்ணேற்றத்தில் தூய ஆவியை திருத்தூதர்களுக்கு வாக்களித்த கருணைக்காக நன்றி அப்பா. சொல்லற்கரிய ஞானத்தையும் அருளையும் விண்ணிலிருந்து பெற்றுக்கொண்ட அவர்களைப் போல நாங்களும் தூய ஆவியாரின் கொடைகளையும் கனிகளையும் பெற்றுக்கொள்ள வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, உம்முடைய திருமகன் எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தனது விண்ணேற்றத்தில் தூய ஆவியை திருத்தூதர்களுக்கு வாக்களித்த கருணைக்காக நன்றி அப்பா. சொல்லற்கரிய ஞானத்தையும் அருளையும் விண்ணிலிருந்து பெற்றுக்கொண்ட அவர்களைப் போல நாங்களும் தூய ஆவியாரின் கொடைகளையும் கனிகளையும் பெற்றுக்கொள்ள வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, உம்முடைய திருமகன் எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தனது விண்ணேற்றத்தில் தூய ஆவியை திருத்தூதர்களுக்கு வாக்களித்த கருணைக்காக நன்றி அப்பா. சொல்லற்கரிய ஞானத்தையும் அருளையும் விண்ணிலிருந்து பெற்றுக்கொண்ட அவர்களைப் போல நாங்களும் தூய ஆவியாரின் கொடைகளையும் கனிகளையும் பெற்றுக்கொள்ள வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.